ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ரொம்ப வந்து எந்த விதமான பிரச்சனைக்கு வந்து என் சேனல்ல தீர்வு இருக்கும். பிரச்சனையை கண்டு பயந்து ஓடிடவே ஓடிடாதீங்க. அதோட இல்லாம என்னோட இதுல வந்து போட்டிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணும், ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் கொடுக்கும். நீங்க அதாவது வந்து இந்த பிரச்சனை இப்படியே இருந்துருமோ, நம்மளால தீர்க்கவே முடியாதோ அப்படின்னு சொல்லி தவறான முடிவுக்கெல்லாம் போவே வேண்டாம். நான் வந்து யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு அம்மாவா சகோதரியா வீட்டுக்குள்ள வந்து நான் உங்களுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. சில பேருக்கு லேட் ஆகும், சில பேருக்கு சீக்கிரமாவே ஆயிடும். அதுக்காக நம்பிக்கையை நீங்க கைவிட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைத்துக்கிற பொருள்கள், சின்ன சின்ன பொருட்கள், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுதான் இதெல்லாம் செய்யறோம். ஏதோ ஒரு பிர பிரச்சனை வந்து நமக்கு பெருசா எடுத்து, ஏதோ எதிர்பார்ப்புல அந்த பிரச்சனை வந்து பெருசா எடுத்து கடன் ஆயிடுத்து, இல்லை வேற ஏதோ பிரச்சனை ஆயிடுத்துன்னா கூட நீங்க அதுக்கு பயப்படவே வேண்டாம். எல்லாமே டெம்பரரி தான், உடனே தீர்த்துடலாம், எல்லாத்தையுமே தீர்த்துடலாம். பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களை சுற்றி நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த தாந்திரிக் பரிகாரம்லாம் சொல்லியிருக்கேன். அதை கிரியேட் பண்ணால் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிடும், உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மேலே மேலே பரி தாந்திரிக்க செஞ்சுட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். அதனால கவலையே படாதீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அப்படியே வந்து இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்காதீங்க. டக்குன்னு வெளியில வந்துடணும். வெளில வந்துட்டு புத்தி ஆலோசனை பண்ணிட்டு வெளியில வந்துடணும். ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கணும், இதுலேருந்து வெளில வர முடியும், அதை அதை மட்டும் யோசிக்கணும். யோசிச்சுட்டு தாந்திரிக் பரிகாரத்தை பண்ணுங்க. கெட்டியா பிடிச்சிக்கோங்க, கடவுளை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து போயிடும். ஓகேங்களா? ஏன்னா எல்லாமே நம்மளா வந்து கிரியேட் பண்ணிட்டது தான். அது போக வைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. அதுக்கு கொஞ்சம் வந்து இப்போ இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணி கொஞ்சம் நல்லபடியாக முடிச்சிட்டோம்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு தாந்திரிக் பரிகாரம் சொல்கிறேன், அது பாருங்கள். மாதம் மாதம் வந்து நம்ம வந்து பணத்துக்காக கஷ்டப்படுறோம். மாதம் மாதம் ஒரு ஃப்ளோ இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அடுத்த ப இதை வந்து நம்ம போ அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்மளால் மூவ் பண்ண முடியும். எப்போ பாரு வந்து நாளைக்கு கட்ட வேண்டியதை பற்றி, நாளைக்கு கட்ட வேண்டியதை பற்றி எவ்ரிடே நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இப்போ நம்ம பண்ணுற வேலையில் வந்து தடங்கலாகும், மைண்டு வந்து பிளாக் ஆகும், கான்சன்ட்ரேஷன் கம்மியாகும். அதனால இப்போ வர பணத்தடை வந்து திருப்பி அடுத்த மாதத்துக்கு அஃபெக்ட் ஆகும். இதனால தான் பல பேருக்கு வந்து கடன் ஆகிறது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, மாதம் மாதம் வந்து நான் ஒரு சின்ன தாந்திரிக் சொல்கிறேன், அதை பண்ணுங்க. அதை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு எனர்ஜி லெவல் கிரியேட் ஆகும், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஒரு பீங்கான் பிளேட்டோ இல்லை ஒரு கிளாஸ் பிளேட்டோ எடுத்துக்கோங்க. இந்த தாந்திரிக்கெல்லாம் பிளாஸ்டிக் ஸ்டிக்லாம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. பீங்கான் இல்லைன்னா கிளாஸ் எடுத்துக்கோங்க. கிளாஸ் எடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, அதில் வந்து அரிசியை போட்டுக்கோங்க. நான் இங்கே காமிக்கிறேன் எப்படி போட்டுருக்குன்னு. அரிசி போட்டுட்டு கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து முக்கோண வடிவில் அதில் அடுக்கிடுங்க. அடுக்கிட்டுக்கு அதுக்கு நடுவில் வந்து ஒரே ஒரு காயின், அதில் எயிட், எயிட்டுங்கிறது வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் தான் அது. அந்த எயிட்டுங்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பிளை போட்டுட்டு அந்த காயினில் ரெட்டு கலர் மார்க்கர் பெண்ணால் போட்டுருங்க. போட்டுட்டு நடுவில் வச்சுருங்க. நான் இங்கே அந்த ஃபோட்டோவை போடுறேன், ஓகேங்களா? இதை என்ன பண்ணுங்கனாக்கா, நீங்கள் வச்சுட்டு கையில் வச்சுட்டு எனக்கு வந்து மணி பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் ஆகிடுது, இப்போ எனக்கு வந்து நல்லா வெல்த் ரிசீவ் பண்ணுறதுக்கு நான் தயாராகிட்டேன், எனக்கு அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் வந்து எனக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து கொடுக்கணும், எனக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான கம்ஃபர்ட், அதாவது வந்து வசதிகளையும் இந்த யூனிவர்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கணும், எனக்கு வந்து நல்லா நான் வந்து உழைக்கிறதுக்கு தயாராகிட்டேன், எல்லாமே எனக்கு வந்து ப்ராப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸ் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிட்டு நீங்கள் அந்த பிளேட்டை என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, வாச கதவு இருக்குது பார்த்தீங்களா, மெயின் டோரு, அதில் வெளிப்பக்கமாக அதை ஒட்டின மாதிரி வச்சுடுங்க. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு நாள்னா இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் அதை அப்படியே இருக்கட்டும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மணிக்கு வச்சிங்கன்னா நாளைக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு தான் எடுக்க முடியும். அதனால நீங்கள் எப்போவுமே சாயந்தரம் வைங்க, அடுத்த நாள் சாயந்தரம் அதை எடுக்கலாம். இல்லைன்னா காலம்பரை வைங்க, அடுத்த நாள் காலம்பரை எடுக்கலாம். அப்புறமா அதை எடுத்துருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அந்த காயினை எடுத்து வச்சுக்கோங்க. மீதி எல்லாத்தையும் ஆஸ் யூஷுவல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இந்த காயினை மட்டும் எடுத்து நீங்கள் உங்கள் பர்ஸ் வேலட்லேயோ இதுலேயோ வச்சுக்கோங்க. அந்த மாதம் முழுக்க வந்து உங்களுக்கு எதை பே பண்ணணும்னாலுமே அதில் பஞ்சமே இருக்காது. இல்லை இதில் இன்னொன்று ஒன்று கூட பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த அரிசிக்கு கீழே வந்து ரூபா நோட்டோ இல்லை உங்களுக்கு பே பண்ண வேண்டிய பெரிய பில் அமௌண்ட் ஏதாவது இருந்ததுன்னா அதை கூட வைக்கலாம் இந்த அரிசிக்கு கீழே. ஒரு வேளை வந்து எதுவுமே வேண்டாம்னாக்கா ரூபா நோட்டை மட்டும் வச்சுட்டு மேலே காயினை வைக்கலாம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு அபரிதமான பணவரவை கொடுக்கும். அந்த மாதம் முழுக்க வந்து உங்களுக்கு எந்த விதமான பேமெண்ட்டுமே பெண்டிங் இருக்காது. கரெக்டாக அந்தந்த டேட்டில் வந்து கிளியர் ஆகிடும். இதை நம்பி செய்யுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தாந்திரிக் பரிகாரம்லாம் செய்ய செய்ய வந்து உங்களுக்கே தெரியும் இதனால வந்து நல்ல பலன் இருக்குன்னு. இது எவ்ரி மந்த் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்பவுமே வந்து உங்களுக்கு அந்த பணம் இதுவே இருக்காது, பணத்தோட ஷார்ட்டேஜே இருக்காது. அந்தந்த பில்லு வந்து அப்போ அந்தந்த டயத்துக்கு கிளியர் ஆகிடும். ஏன்னா ஒரு சில சமயம் வந்து நமக்கு வந்து மொபைல் பில்லு கட்டுறதுக்கு கூட பைசா இருக்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால அந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இந்த தாந்திரிக பரிகாரத்தெல்லாம் யூனிவர்ஸை நம்பி, கடவுளை நம்பி நீங்க செய்யணும். நம்பிக்கை இருந்தால் மட்டுமே தான் இதெல்லாம் பலிக்கும். அடுத்தது வந்து டிலே ஆகுதுன்னு கவலையும் படாதீங்க. கட்டாயம் வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு இம்பேக்ட், பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் கஷ்டத்தில் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ண சொல்லுங்க. வெளியில வரட்டும், யாருமே தவறான முடிவுக்கு போக வேண்டாங்கிறத கிளியராக சொல்லிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து லைஃப்ல எல்லா விதமான முன்னேற்றத்தையும் எல்லாத்தையுமே அடையறதுக்கு வந்து நமக்கு இந்த பிரபஞ்சம் உதவி செய்யும். மேலே வந்து உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னா என்னுடைய Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. அதோட இல்லாமல் ஆன்மீக பொருள் ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷலாக வேணும்னாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னங்கிறத எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அது கூட வந்து HERBAL PRODUCTS ஏதாவது வேணும், இயற்கை டையோ, முடி தலைமுடி வளர்கிறதுக்கோ, மங்குக்கோ, டயபெட்டிக்கு கஷாயம் பவுடர், முட்டி வலி முழங்கால் வலிக்கு, உடம்பு எனர்ஜிக்கு கஷாயம் பவுடர், எது வேணும்னாலுமே நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.